புருவ வீக்கம், புருவம் மட்டும் வீங்கி இருக்கும், தடிமனாக இருக்கும். சில பேருக்கு வந்து கண்ணில் நீர் ஒழுக்கு ஒழுக்கிக்கிட்டே இருக்கும், மூக்கு ஒழுகிக்கிட்டே இருக்கும். இதுக்கெல்லாம் காரணம் அவங்க தினமும் தலை குளிக்கிற பழக்கம் இருக்கும். சீக்கிரமாக அவங்களுக்கு வேர்வை வெளியேறாது. அப்போது நம்ம தலையில் இருக்கிற நீர் வந்து மூக்கு நம்ம வேர்வை வழியாக வெளியேறும், சிறுநீரகத்தின் வழியாக வெளியேறும், கண்ணில் வெளியேறும். சில பேருக்கு வந்து அடைப்புகள் அழுக்குகள் தலையில் நிறையா இருந்துச்சுன்னா வெளியில் வர்றதுக்கு வழி இல்லாட்டினா காதில் சீல் வழிய ஆரம்பிச்சிரும். தலையை வந்து இந்த மாதிரி நீர் கோர்வை இருக்கிறவங்க சாம்பிராணி அந்த மாதிரியெல்லாம் போட்டு புகை பிடிச்சிங்கனாக்கா உங்களுக்கு நீர் கோர்வை இதெல்லாம் வந்துடும். அதே நேரத்தில் நீர் கோர்வை சரி பண்ணுறதுக்கான மருந்து தயாரிக்கும் முறையை பற்றி பார்க்கலாம். நாவல் இலை, வேலிப்பருத்தி இலை ரெண்டும் அரைச்சி எடுத்து வச்சுருக்குறோம். குச்சி மஞ்சள் இந்த மருந்தை தயார் பண்ணிவிட்டு உங்களுக்கு வீக்கமாக இருக்குதுனாக்கா நல்லா வெயில் நேரத்தில் அந்த புருவத்தில் நெத்தி முழுக்க நீங்கள் இந்த இங்கே வரைக்கும் அந்த பொட்டு வரைக்கும் போட்டுட்டீங்கனாக்கா உங்களுக்கு மூக்கு வழியாக கண்ணு வழியாக அப்படி நீராக ஒழுகிட்டே இருக்கும். அதுக்கு நீங்கள் பயப்பட வேண்டாம். நம்ம தலையில் இருக்க கெட்ட நீர்கள் வந்து வெளியேறுது. இந்த மருந்தை தயார் பண்ணி நீங்கள் ஒரு ஒரு நாள் விட்டு ஒரு நாள் விட்டு போட்டுக்கிட்டே வந்தீங்கன்னாக்கா அந்த புருவ வீக்கங்கள் அப்படின்றது வந்து சரியாயிரும்.